ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தான் பார்க்க போகிறோம். நம்ம ஹேர் டை வந்து இயற்கையான முறையில் தான் எல்லாமே செஞ்சிட்டு இருக்கிறோம். இளம் தலைமுறைகளுக்கு இந்த பெரிய தொல்லையே இந்த ஹேர் டை தான். நீங்கள் வந்து இந்த மாதிரி நேச்சுரலான உள்ள பொருட்களை வச்சே நீங்கள் ஹேர் டை யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம நேச்சுரல் பொருளே வச்சு பண்ணால் போதும். நம்ம கெமிக்கல் ஹேர் டையிலிருந்து ஃப்ரீ ஆயிடலாம். அப்புறம் கெமிக்கல் ஹேர் டை ரொம்ப வருஷம் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், ஒரு முடி இருக்கிறது பல முடியாக வெள்ளை முடி பெருகி வந்துடும் சீக்கிரமாகவே. அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி இயற்கையாக உள்ள ஹேர் டை பொருட்களை சேர்த்துக்கங்கன்னு சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் முடிக்கும் ரொம்ப நல்லது. இப்போ வந்து நம்ம என்ன பொருட்கள் சேர்க்க போகிறோம்னா, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் மருதாணி இலை, இது வந்து பார்த்தீங்கன்னா ஓமவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம வீட்லேயே நம்ம செடியில் இந்த மாதிரி பக்கத்து வீட்டில் இந்த மாதிரி இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க ஓமவல்லி இலைகள்னு. அதை வந்து நான் ஒரு 4-5 இலைகள் எடுத்துக்கிறேன். மருதாணி இலைகளும் சேர்த்து எடுத்துக்கிறேன். இது வந்து காஞ்சதும் எடுத்துக்கலாம், இல்லாட்டி உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கங்க. அதையும் உள்ளே சேர்த்து மிக்சியில் நல்லா நைஸாக, எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இது எல்லாமே நம்ம வீட்டில் உள்ளது தான். நம்ம வீட்டில் இல்லைனாலும் பக்கத்து வீட்டில் எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் உடனடியாக பறித்து நீங்கள் இதை அரைச்சி இதை சாறு மட்டும், இதோட ஜூஸ் மட்டும் நீங்கள் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் வடிகட்டி வச்சுக்கலாங்க. வடிகட்டி வச்சுட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி பொடி. கரிசலாங்கண்ணி வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி இருக்குது. ரெண்டுமே நம்ம முடி நல்லா கருப்பாக்குறதுக்கு உதவியாக இருக்கும். இதில் வந்து ஒரு ஸ்பூனு நான் நெல்லிக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். நெல்லிக்காவும் நம்ம தலையை நல்லா கருப்பு முடியாக்குறதுக்கு உதவியாக இருக்குது. இது கூட அவரி இலை பொடி, இண்டிகோ பவுடர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பவுடரும் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ நான் அளவு வந்து நான் கம்மியாக தான் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு வெள்ளை முடி அதிகமாக இருக்குதுன்னா நீங்கள் அதிகமாக அளவு சேர்த்துக்கலாம். அவரி இலை பொடி வந்து இதை ஒரு மடங்குக்கு 2 மடங்கு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் போட்டுக்கலாம் நீங்கள். அப்போ தான் நல்ல ஒரு கலர் கிடைக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து ஒரு அப்படியே 10 மினிட்ஸு அப்படி வச்சிடணும். ஏன்னா இதில் வந்து நம்ம நைஸாக அரைச்ச பொடிகள்லாம் இருக்குதுல்ல, அதனால் நம்ம கடையில் வாங்குறப்ப இந்த மாதிரி அரைச்ச பொடியே இருக்கும். அது வந்து காய வச்சு எடுத்திருப்பாங்க. இப்போ நீங்கள் 10 நிமிஷம் ஊற விடும்போது இது நல்லா இந்த தலையிலிருந்து கலர் நல்லா வெளியில் வரும். அப்போ நம்ம தலைக்கு வந்து நல்லா பிடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இது நம்ம நான் கொஞ்சம் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். பத்தாதப்போ நீங்கள் கலந்துக்கலாம். இந்த மாதிரி கலந்துட்டு இந்த அளவில் கலந்துக்கங்க. கலந்ததுக்கப்புறம் 10 நிமிஷம் கழித்து நம்ம தலையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாங்க. இது தேய்க்கும் போது நம்ம தலை முடி வந்து ட்ரையாக, அதாவது ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதை நம்ம தலையில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் கழித்து நீங்கள் வெறும் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து நீங்கள் ஷாம்பு வாஷோ இல்லை சீவக்காவோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வெள்ளை முடி வந்து சீக்கிரமாகவே மாறி நல்ல கருப்பாக முடி எல்லா முடியும் நல்லா சூப்பராக கருகருன்னு ஆயிருங்க. கண்டிப்பாக இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பயப்படாமல் யூஸ் பண்ணலாம். ஓமவல்லி இலைகள் வந்து சேர்க்கும் போது கொஞ்சம் லைட்டாக அரிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து ரொம்ப நல்லது. ஓமவல்லி இலைகள் வந்து நல்ல ஒரு பேன் அரிப்பு, மண்டையில் வந்து ரொம்ப அரிக்கிறது, இது மாதிரி இல்லாமல் நீங்கள் தலையில் பேன் இருந்தால் கூட இந்த ஓமவல்லி தலைகள் வந்து சேர்க்கும் போது நமக்கு ரொம்ப அது அப்படியே டக்குன்னு உடனே வந்து பேன் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம தலையில் அரிப்பு, பொடுகு இந்த மாதிரி இருக்கிறதுக்கும் இந்த ஓமவல்லி தலைகளை யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து நல்ல ஒரு கருப்பு கொடுக்குங்க ஓமவல்லி இலைகளை. அது வந்து ஒரு நல்ல கருமை நிறத்தை கொடுக்கறதுக்கு இந்த ஓமவல்லி இலைகளை யூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இது யூஸ் பண்ணுறப்போ நமக்கு எந்த சளியோ எதுவுமே பிடிக்காது. இப்போ இந்த ஹேர் டை வந்து நம்ம தலையில் ஷாம்பு வாஷ் பண்ணதுக்கப்புறம் உங்கள் தலையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வெறும் வாட்ரு வந்து நீங்கள் வெறும் வாட்டரில் மட்டும் வாஷ் பண்ணால் போதும். கண்டிப்பாக இந்த ஹேர் டை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்களே வந்து இது நல்லா யூஸ் பண்ணலாம். இது வந்து வாரத்தில் ஒரு டைமு யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மாதத்தில் 2 முறைகள் யூஸ் பண்ணால் போதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.